இது வந்துட்டு பாறை கருவாடு பீஸ் பீஸாகவே போட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த கருவாடு வச்சு தான் ஒரு குழம்பு பண்ண போகிறோம். அதில் கொஞ்சமாக தேவையான அளவு எடுத்து நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா பத்து நிமிஷம் ஊற விட்டுட்டு நான் பச்சை தண்ணி தான் ஊற்றிருக்கிறேன். ஏன்னா அந்த கருவாடில் ரொம்ப உப்பு அதிகமாக இருக்குது. அந்த உப்பெல்லாம் தண்ணியில் இறங்கிரும். அதுக்கப்புறம் ஒரு மூணு தடவை கழுவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ஊறட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்குறேன். இதோட கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம், ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போது மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிட்டு ஒரு நாலு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். இதையும் கொஞ்சம் காய் நல்லா வதங்கணும். நல்லா கத்திரிக்காவும் நல்லா வதங்கிட்டு இப்போ குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ நான் ஐம்பதுக்கும் கம்மியாக புளி ஊற வச்சுருக்கேன். அந்த தண்ணி அதில் ஊற்றிக்கலாம். நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி புளி ஊற போட்டுக்கோங்க. ஏற்கனவே தக்காளி வேறு போட்டிருக்கோம், அதனால் புளி கம்மியாக ஊற்றிக்கலாம். தேவையான உப்புன்னா கம்மியாகவே போட்டுக்கலாம். கருவாட்டிலையும் உப்பு இருக்கும். ஃபஸ்ட்டு நிறையா போட்டுட்டோம்னா ரொம்ப உப்பு கச்சி போயிடும். இப்போ இது கத்திரிக்காக தான் இந்த உப்பு. இது கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்குது. நான் ஒரு நூறுக்கும் கம்மியாக இருக்கும் மொச்சக்கொட்டை, வெள்ளை மொச்சக்கொட்டை. இதை வறுத்துட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இது நல்லாவே குழவா வெந்துட்டு பாருங்க. இப்போ அப்படியே மாவு போல் ஆயிரும். இது நீங்கள் வறுத்து வேக வைக்க பிடிக்கல அப்படின்னா நைட்டே ஊற வச்சுட்டு மறுநாள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி வறுத்து வேக வைக்கிறது இது வேறு மாதிரி ஒரு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதையும் அதில் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கருவாடை நல்லா மூணு நாலு தடவை கழுவி எடுத்துட்டேன். இப்போ இதை குழம்புல போட்டுடலாம். காய் நல்லா கத்திரிக்காயெல்லாம் வெந்துட்டு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே அடுப்பை கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்கேன், ரொம்ப சிம்மில் வைக்கல. அப்போ தான் வந்துட்டு அந்த கருவாடில் அந்த புளிப்பு காரம்லாம் ஏறும். அப்படியே ஸ்லோவாகவே கொதிக்கட்டும். குழம்பு ரெடி ஆகிட்டு மொச்சக்கொட்டை கருவாட்டு குழம்பு வரும். கருவாடு நல்லா வெந்துட்டு சுட சுட சாதத்தில் கத்திரிக்காய் மொச்சக்கொட்டை கருவாடு போட்ட குழம்ப ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை விட பழைய இதுக்கு தொட்டு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.